வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆத்தூரில் நடந்த பருத்தி ஏலம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டையில் உள்ள வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் ஆயிரத்தி ஐநூறு மூட்டைகள் பருத்தி விற்பனைக்கு பதிவானது. பிடி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. டிசிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மட்ட ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நாற்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய விளைபொருட்களின் விலை பட்டியலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.